அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய நீண்ட நாள் விருப்பங்கள், கனவுகள், ஆசைகள் இவையெல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிய பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய விருப்பங்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறீங்க, இது எனக்கு நடந்தால் நல்லாயிருக்கும், இது எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தால் மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. அது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை, இயற்கை விதிகளை மீறாத ஒரு கோரிக்கை, ஒரு ஆசை அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் இந்த முறையை பின்பற்றலாம். எந்த காரணத்துக்காகலாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரொம்ப நாளாக ஒரு கார் வாங்கணும்னு உங்களுக்கு ஆசை. அந்த கார் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் உங்களால் வாங்க முடியல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு பொருள் உங்களிடம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் வெளிநாடு செல்லணும், அங்கே போய் வேலை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, அது வந்து நிறைவேற மாட்டேங்குது, வீசால ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வேற ஏதோ ஒரு காரணங்களால் அதை தட்டி போயிட்டே இருக்குது. விரும்பிய பெண்ணை அல்லது விரும்பிய பையனை வந்து திருமணம் பண்ணிக்கணும், அவங்க ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சமயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்பணும், ஆனால் நடுவில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அவங்க இப்போ வந்து என்னை பார்த்தாலே வெறுக்கிறாங்க, என்னோட நம்பரை கூட பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற பெண் செய்யலாம் அல்லது ஆண் செய்யலாம். அவங்களுடைய ஆசை வந்து நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை மாதிரி செஞ்சு பார்க்கலாம். அதை மாதிரி பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, அவங்க கிட்ட பேசுறது, பிடித்த பொருளை வாங்கிறது, இல்லை பிடித்த காலேஜில் சீட்டு வாங்குறது, இதை மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? ஸோ நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, ஆனால் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக நீங்கள் இதை நிச்சயமாக முயற்சி செய்யலாம். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இந்த வயதுக்காரங்கள் தான் செய்யணும், ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாது. யார் வேணாலும் நம்பிக்கையோட இதை நீங்கள் செய்யலாம். அதுவும் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசவே இல்லை, அது வந்து உங்கள் அண்ணனாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய காதலராக இருக்கலாம். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண பிறகு அந்த இருபத்தோரு நாட்களுக்குள்ளாரையே அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபோன் காலோ அல்லது அவங்கள அவங்க வந்து உங்ககிட்ட பேசவோ ஆரம்பிப்பாங்க. அதை மாதிரி வேலை அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கால் ஃபார் லெட்டர் வரும். அதை மாதிரி இப்போ ஒரு இப்போ ஆர்டிஸ்டாக இருக்கிறீங்க, எனக்கு வந்து இந்த டேரக்டர் என்னை கூப்பிடணும், இந்த சீரியலில் எனக்கு சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை இந்த ஒர்க்கு வந்து அந்த ஆர்டர் வந்து எனக்கு தான் கிடைக்கணும், இந்த டெண்டர் எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
இந்த மார்க் நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் இதை தாராளமாக பின்பற்றலாம். இருபத்தொரு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. இது வந்து நம்ம தீட்டு காலங்கள், அசைவம் சாப்பிட்றேன் அதெல்லாம் இதற்கு வந்து எந்த வித கட்டுப்பாடுகளுமே கிடையவே கிடையாது. தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சக்தி வாய்ந்த ஏஞ்சல் எண்கள், ஏஞ்சல் நம்பர்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நம்பர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நிறைவேற்றி தரக்கூடியது. நீங்கள் வந்து உங்கள் மனசை விட்டுடாதீங்க. நிச்சயமாக நீங்கள் விரும்பியது உங்கள் கைகளில் கிடைத்தே தீரும். அதற்கான முயற்சியையும் உழைப்பையும் நீங்கள் போடும்பொழுது அது உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிறத தான் அந்த எண்கள் நம்ம கிட்ட சொல்லுது. இப்போ அந்த எண்கள் என்ன, அதை வந்து நம்ம எந்த வகையில் வந்து தினம்தோறுமே பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு வகை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலே போதும், நிச்சயமாக நல்ல பலன் இருக்குங்க. நாம் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த அந்த சக்தி வாய்ந்த தேவதை எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் நம்பர். என்ன மேனிஃபெஸ்டேஷன்? உங்களுடைய விஷஸை, அது எவ்வளவு கடினமான ஆசையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நிறைவேறுமா, ஏன்டா இதெல்லாம் நீ ஆசைப்படுற அப்படின்னு சில பேரை நம்ம கேட்போம். நீங்கள் ஆசைப்படுவது மட்டும் செய்யாமல் அதற்கான முயற்சிகளை உங்களை முழுதாக ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள், குறிக்கோள் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேறும். ஏன்னா இது வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு எண் ஒன் ஒன் செவன் சிக்ஸ். நம்ம இத்தனை நாள் நம்முடைய சேனலில் ரிப்பீட்டடான ஏஞ்சல் நம்பர்ஸு, அதாவது triple one, triple two, triple three, triple four அதை மாதிரி எண்கள் தான் நம்ம பார்த்துருக்குறோம். பட் ஆனால் இது வந்து ரொம்ப வித்தியாசமானது ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் எண்கள். இந்த ஏஞ்சல் எண்கள் நீங்கள் இதை பார்த்தாலே எங்கேயாவது நீங்கள் இதை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கையை என்றைக்குமே விட்டுடாதீங்க, அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, நிச்சயமாக நீங்கள் நினச்சது, நீங்கள் கனவு கண்டது நிறைவேற போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்குது. இந்த நம்பர் ஒரு தைரியத்தை கொடுக்குது. நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த யூனிவர்ஸ் வந்து இந்த எண்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துதுங்க. சரி, இந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும், நீங்கள் குளித்தாலும் சரி அல்லது முகம் கை கால் அலம்பிட்டு நீங்கள் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் இருக்கும் இல்லையா, வாட்ச் கட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஸ்கெட்ச் பென்னாலேயோ மார்க்கராலேயோ எழுதலாம். என்ன நிறத்தில் வேணாலும் எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
இப்போ நீங்கள் அதை செய் எழுதிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்யும்போது அல்லது வேர்வையில் அந்த நம்பர் வந்து கலைஞ்சு போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் கூடுமானவரை எப்பொழுதும் அந்த எண் வந்து உங்களுடைய இடது கையில் அந்த மணிக்கட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு முறையும் அந்த எண்ணை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் கனவு கண்டது நிறைவேறப் போகிறது, நீங்கள் விரும்பிய அந்த நபர் உங்களிடம் பேச போகிறார், அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வரப்போகுது, அல்லது வெளிநாட்டு வேலை வரப்போகுது, நீங்கள் விரும்பிய இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் க நினச்சி பாருங்க. இரண்டாவது முறை நீங்கள் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வந்து ஒரு கார்ட்போர்டில் இந்த எண்களை நீங்கள் அழகாக எழுதிக்கோங்க. அதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுக்கோங்க. தினம்தோறும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் தலையணை கீழே இதை வந்து நீங்கள் இந்த எண்களை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்பும் இந்த எண்களை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நிமிடம் பார்த்து அதை என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கற்பனை பண்ணுங்கள். அதை அதே போல் மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த எண்களை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு அது நடக்க போகிறத எண்ணி நீங்கள் மகிழ்ச்சி அடைங்க. அது நடந்துருச்சுன்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அதை மாதிரி ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு அந்த கார்ட்போர்டை வந்து நீங்கள் ஒரு பத்திரமான ஒரு இடத்துல வைக்கலாம். தினம்தோறுமே, அதாவது இருபத்தோரு நாட்கள் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. இது இரண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை, நீங்கள் எப்படி இந்த எண்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தண்ணீர் குடிக்கக்கூடிய ஏதாவது பாட்டில் இருக்கும், ஆஃபீஸ் போகிறவங்க அல்லது வீட்டிலே ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது ஃப்ளாஸ்கோ, அந்த பிளாஸ்டிக் பாட்டில் மேலே இந்த எண்ணை எழுதி அதுக்கு மேலே செல்லோ டேப் போட்டுடுங்க, தண்ணி புகாத மாதிரி. அது ஃப்ளாஸ்காக இருந்தாலும் சரி, அதில் தண்ணி ஊற்றி வச்சுப்பீங்க. ஸோ அது வந்து சார்ஜ்டு வாட்டராக மாறிடும். அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்பொழுது நீங்கள் அந்த எண்களை பார்ப்பீங்க. எண்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும். ஸோ அது திரும்ப ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் நினச்ச உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் திரும்ப வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மெத்தடு. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதெல்லாம் எளிய வழிமுறைகள். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகத்திலையும் சில பதிவுகள் பார்க்குறோம், அரசு அறிவியல் ரீதியான சில பதிவுகள் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கே கூட ஆரம்பிக்கலாம். நீங்கள் நல்ல நாள் பார்க்கணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.